Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான antique necklace sets பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா நெக்லஸ்க்குமே நான் ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நல்லா சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 475. ஸோ நான் எல்லா நெக்லஸ்க்குமே நான் உள்ள ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கலெக்ஷன்ஸ் நான் போட்டிருக்கேன். எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே என்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டும் ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ஜிபே பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து பட்டு சாரிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் பதிக்கப்பட்ட நெக்லஸ். ஸோ இந்த நெக்லஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸும் உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளாக இருக்குது. இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 950. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி 100% நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்காது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கெம் ஸ்டோன்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த நெக்லஸ் வந்து changeable American diamond necklace. So இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750. ரொம்பவே ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கும். இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 தான். அடுத்ததாக பார்க்குற இந்த நெக்லஸ்லாம் வந்து பட்டு சாரிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.